திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் அருட்பத்து திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே துரிக்குழல் பனை முலை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்த நினிமலா நீற்றணி நெற்றி கண்ணனி விண்ணுளார் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெலாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனாடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அங்கனாடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியன் தழ வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறை சேர்த்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துடிக்கொள் நேரிடையால் சுரிக்குழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொடி கொள்வான் தழலில் புள்ளி போலிரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே. செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திரு துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கொளி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தின் உருசுவை அளிக்கும் ஆரமுதே. செப்ப மாமரை சேர்த்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பணி அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
அப்பனே உன்னை ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேலவர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பண்ண மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா முட்டரா மலர் பரித்திரஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீரத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனி புனிதா பொங்குவாளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர்த்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணியே சராய் நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்று என்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இது கான் போதராயென்றருளாயே. பொருந்தவா கையிலை புகுநெறி இது கான் போதராயென்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.